ஞானந்த ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நேரர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேயாரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விசுவா வருஷம் மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டம் இந்த மாதத்தினுடைய கோள் மாற்றங்கள் கோள் சாரங்கள் என்னென்ன அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்கள் அதோடு இந்த மாதம் பார்த்த மாசி மாதத்தில் அதாவது மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பிரகாரம் வந்து சனி பகவான் அதாவது வருட கிரகம்னு சொல்லக்கூடியவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு போகிறவர் பூரட்டாதி மூணாம் பாதத்திலேருந்து நாலாம் பாதம் அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இது சனி பெயர்ச்சி பலன்கள்னு தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள் இந்த மாதத்தில் வந்து இதை தவிர என்னென்ன கிரகச்சாரங்கள் இருக்குது கோல் சாரங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது என்ன பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை அது தவிர இந்த பலன்கள் சொல்லும் பொழுது அதுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன தவிர சந்திராஷ்டம தினங்கள் என்னன்றதையும் பார்க்கலாம் முதல்ல வந்து சாரங்கள் இந்த மாதத்தில் வந்து காலபயிர காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் வந்து குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிற அஞ்சாம் இடத்துல அதாவது கேது சிம்மத்தில் இருக்கார் மகரத்தில் செவ்வாய் இந்த மாதத்தில் இருக்கிற அஞ்சு கிரகங்கள் கும்பத்தில் இருக்குது சூரியன் மாத கிரகம் அவர் வந்து இந்த மாதத்தில் வந்து கும்பத்தில் இருக்கிறதுனால தான் மாசி மாதம் சனி ராகு ஏற்கனவே இருக்கா அதை தவிர பார்த்தாலே உங்களுக்கு சுக்கரனும் போதனும் இந்த மாதத்தில் இந்த கும்பத்தில் இருக்க அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தேன்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி செவ்வாய் மகரத்திலிருந்து கும்பம் போகிறார் ஆறு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி சுக்ரன் வந்து மீனத்துக்கு போய் உச்சம் பெறார் அது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதை தவிர ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி சனி பகவானும் மீனத்துக்கு போகிறார் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சாரத்தினுடைய ஏற்றங்கள் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாசி அப்படின்னு சொன்னாலே மாசி மகம் சொல்லுவோம் மகா சிவராத்திரி சொல்லுவோம் மெயினாக வந்து மாசு மகா சிவராத்திரி இந்த மாதம் பார்த்தேன்னா பதினைஞ்சாந்தேதியே வருது பெரிய விசேஷம் மகா சிவராத்திரி சிவபகவானுக்கு பெரிய ஏற்றமான காலம் அதனால் வந்து மகா சிவராத்திரி நோன்பிருந்து ராத்திரி ஃபுல்லாக முழித்து இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் சிவ பூஜைகள் பண்ணுவது மிகவும் ஏற்றம் நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கும் சரி மாசி மகம் மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம்னு சொல்லுவாள் பௌர்ணமி யோகம் பௌர்ணமி யோகத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம் மாசி மாதத்தில் வரக்கூடியது மா மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய சந்திரன் வந்து மாசி மகம் பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடியது அதனால் இது ரொம்பவும் பெரிய விசேஷம் இதில் வந்து பார்த்த இல்லையினால் திருக்கல்யாணங்கள் நடக்கும் அதாவது முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானு இவ்வாறுகளுக்கெல்லாம் வந்து திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டம் அதனால் மாசி மகம் மிகவும் விசேஷமான தினம் சரி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எழுத்தோமையானால் இந்த மாதம் பெயர்ச்சி பலன் சனி அதனால் அதனால மிகப்பெரிய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் வரப்போறது தனியாக சனி பெயர்ச்சி பலன் போட்டிருக்கேன் அதை பாருங்க அது தவிர இந்த மாச கடைசியில் மாசியும் பங்குனியும் சேரக்கூடிய காலகட்டத்தில் காரடையான் நோன்பு அப்படின்றது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது சரி இந்த காரடையான் நோன்பினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கணவனுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும் அப்படின்னு நோன்பு இருந்து நோன்பு முடிக்கக்கூடிய காலகட்டம் நோன்பு கயிறு கட்டி கொண்டு இந்த நோன்பை செய்யக்கூடியது அதனால் இந்த காரடையான் நோன்பு ரொம்பவுமே விசேஷம் எல்லா சுமங்கலி பெண்களும் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஏற்றமான விஷயம் சரி இந்த மாதத்தில் வேறு என்ன மாற்றம் வருது அப்படின்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் சரி வாஸ்து புருஷன் என்ன என்ன நேரத்துலேருந்து என்ன நேரத்தை வரலாம் கை கண்மொழிக்கிறது அப்படின்னா காலை பார்த்த இல்லையானாலும் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரலும் உண்டான காலகட்டத்தை கண் மொழிகள் சரி காலை ஒம்போது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இதை பதினெட்டு பதினெட்டாக அஞ்சு இதுவாக பிரிச்சுக்கிறான் க அதாவது கார்த்தால் கண் விழித்தவுடன் அவர் வந்து அதாவது காலை கடன்கள் முடிக்கக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் ஸ்நானம் செய்வது ஒரு பதினெட்டு நிமிஷம் பூஜை செய்வது பதினெட்டு நிமிஷம் அதை தவிர வந்து இது சாப்பாடு சாப்பிடும் நேரம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறம் வந்து வெத்தலைப்பாக்கு அதாவது பரிமாறம் இது வந்து வெத்தலைப்பாக்கு போட்டு இது பண்ணுறது ஒரு பதினெட்டு நிமிஷம் ஸோ இந்த கடைசியில் உணவு உட்கொள்ளும் பொழுதும் இந்த தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் இந்த ரெண்டு காலமான முப்பத்தி ஆறு நிமிஷம் அந்த முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பார்த்த இல்லையானால் நிச்சயமாக அதாவது பத்து முப்பத்தி ஆறுலேருந்து பதினொன்று பன்னெண்டு நிமிஷம் பன்னெண்டு வர்லம் உண்டான காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மனைக்கோள் விழா அதை தவிர வந்து புதுசாக அக்ரிமெண்ட் கையெழுத்து போடுறது எந்த ஒரு மனையை சார்ந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு சைன் பண்ணுறது ஒரு ப்ராஜெக்டை வந்து ஓப்பன் பண்ணுறது அன்றைக்கி வந்து ஒரு மனையடி சாஸ்திரம் பிரகாரம் வந்து அந்த இடத்துல வந்து நில பூஜை போடுறது இதெல்லாம் வந்து நிச்சயமாகவே உங்களுக்கு அது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு மாசி மாசத்தினுடைய மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்காலிங்கில் போயிட்டுருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுக்கு உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனாலு பெயர் இதை அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அந்த ரசீதை வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு போடுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன் முதல்ல ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உன்னோட உங்களோட பேசுகிறேன் ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் என்ன எப்படி விலகும் என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் எளிதாக சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் நேயர்கள் உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் பூதன் உங்களுடைய ராசிநாதன் பார்த்த ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் ஆறாம் இடத்துல இருக்கார் மறைஞ்சிருக்காரு அப்படின்னா மறைந்த பூதன் நிறைந்த செல்வத்தை கல்வியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் ஆறாம் இடம் வலுப்பெற்று போகிறது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே மாசி மாதம் விஸ்வாச வருஷம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்ணம் உண்டான காலகட்டம் ராசிக்கு பார்த்தேனா ஆறாம் இடத்துல வந்து அஞ்சு கிரகங்கள் இருக்கு இந்த மாதம் சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் சனி ராகு இந்த அஞ்சு கிரகங்கள் இருக்குது இந்த மாதத்தில் பார்த்தலாம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் மூணு எட்டின் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கார் உங்களுக்கு வந்து வேலை மாற்றங்கள் வேலையில் ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம் புதுசாக வந்து பார்த்திங்களேன்னால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி போட்டித் தேர்வு போட்டிகளில் எல்லாவற்றிலும் வெற்றி ஏன்னா ஆறாம் இடம் வலுப்பெற்று போகிறது குருவின் பார்வையில் வேறு இருக்குது எந்தவித போட்டிகளாக இருந்தாலும் நிச்சயமான வெற்றி இருக்கும் அலைச்சல் கொஞ்சம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு ராசிநாதன் இடத்தில் நிச்சயமாக உங்களுடைய நிபுணத்துவம் அதிகமாக வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பத்தாம் இடத்துல குரு இருக்கார் சார் பத்தாம் இடத்தில் குரு இருந்தால் என்ன கவலைப்பட தேவையில்லை தொழிலில் அபரிவிதமான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா வக்கர குருவாக இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த மாதம் தன காரகனான தானகனான குரு தனஸ்தானத்தை பார்க்குறாரு தனஸ்தானத்தை பார்க்குறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது அதை தவிர தனஸ்தான அதிபதியையும் பார்க்குறார் அதாவது சுக்கரனையும் பார்க்குறாரு அதற்கு பிறகு பார்த்தான்னா இந்த மாதம் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி சுக்கரனும் உச்சம் பெற்று போகிறார் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் போய் நிற்கிறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லைன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பிராப்தம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக பார்த்த உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் தொழிலில் அதாவது கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு பதவி உயர்வு நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது தந்தையின் சொத்துக்கள் வரும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சனி பகவான் சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலேருந்து சப்தமத்தில் சனி வர கண்டக சனின்னு சொல்லுவாள் இந்த காலகட்டத்திலேருந்து உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கணும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும் எதிர்பாலினத்தவரோட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதை தவிர பார்த்த பார்ட்னர்ஷிப்பில் வந்து நண்பர்களோட இவங்களோட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது லூஸ்ட்டாக கூடாதீங்க பொறுமையாகருங்கோ தூக்கங்கள் கலையக்கூடிய வா காலகட்டமாக அமையும் தூக்கங்கள் கலையிறதுன்றதை விட தூக்கம் வராத தன்மையும் வரக்கூடிய அதிக யோசனை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த கன்யா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் எடுத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி அடையும் புதிய கடன் அமையும் எல்லா கடனும் பழைய கடன் எல்லாம் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் வலுப்பெற்று போகிறது போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் புது தொழில் அமையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதவிர புதிய வேலை கிடக்கும் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இடம் விட்டு இடம் மாறுதல் வரக்கூடிய வாய்ப்பு அதவிர வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஆனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது கூட்டுத் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக தேட வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போட வேண்டிய கட்டாயம் இருக்க வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நிலை மட்டும் சற்று கவனமாக இருக்கும் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் போதும் பொறுமையாக இருக்கிறது படக படபடக்காமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது இந்த மிதுன அதாவது இந்த கன்னியாராசிக்காரர்கள் அதுவும் எழுத்துப் பணியில் இருக்கிறவங்க சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸ் அதை தவிர ஏரோஸ்பேஸ் ஏரோநாட்டிக் இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமான காலமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுக்கு சில நாட்கள் சற்று பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும் அதாவது முயற்சிகளில் தள்ளி போட வேண்டிய காலகட்டமாக இருக்கும் அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்ன இன்னைக்கு வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது கன்னியாராசிக்கு இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் ரெண்டு நாட்கள் இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வழிபாட்டில் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் உங்களால் முடிஞ்ச அகத்தி கீரை கட்டு வாங்கி கொடுங்க அதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சந்திராஷ்டமத்தின் மூலியமாக இருந்ததுனால் நிச்சயமாக தவிடுபூடியாகும் இந்த மாதத்தில் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை போய் வணங்குவோம் லக்ஷ்மி நரசிம்மரை போய் வணங்கிட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டுவாங்க இதை பண்ணுறதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுக்கு எல்லா விதமான சிறப்புகளும் நிச்சயமாக வந்து சேரும்